sengottaiyan அவர்கள் தவெகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்தி கடந்த இரு நாட்களாகவே தமிழ்நாட்டில் எல்லாராலும் பேசிக்கொள்ளப்படுகின்ற ஒரு செய்தியாக தான் இருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட அதை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார் திரு sengottaiyan அவர்கள். சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாளை காலை இதே நேரம் பகல் நேரத்தில் தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ளப் போகிறார் அப்படிங்கிறதான் நமக்கு தெரிஞ்ச தகவல். இந்த டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் திரு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பலம். ஏனென்றால் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பாலிட்டிஷியன், அனுபவம் இல்லாத தலைவர் கொண்ட ஒரு இயக்கமாக தவெக இருந்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம கரூர் சம்பவத்திற்கு பின்னும் முன்னும் பார்த்தோம். அதையெல்லாம் பொய்யாக்கும் விதமாக ஒரு மூத்த தலைவரை தமிழ்நாடு அரசியலில் கிட்டத்தட்ட 50 வருட காலம் அதிமுக என்கின்ற ஒரு கட்சியில் உறுப்பினராக இணைந்து அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, அந்த கட்சியினுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்து மாவட்ட செயலாளர் போன்ற பல பதவிகளை அனுபவித்தவர் திரு sengottaiyan. அது மட்டுமல்லாமல் அந்த கட்சியினுடைய தலைவர்களான திரு எம்ஜிஆர் அவர்களுடன் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் திரு sengottaiyan அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 1989ஆம் ஆண்டு அதிமுக பிரிந்த பொழுது sengottaiyan அவர்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு உதவியாக அவருடைய அந்த ஃபேக்ஷன்ல இருந்தாங்க. திருநாவுக்கரசு, திரு sengottaiyan போன்றவர்கள். இன்னொன்னு, ஜெயலலிதா அவர்களுக்கு டூர் பிளான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்து கொடுத்தவர் திரு sengottaiyan அவர்கள். எங்க டூர் போனோம் எப்படின்னு அந்த மாதிரி அந்த தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் தெரிந்தவர் திரு sengottaiyan. அந்த விதத்துல விஜய் அவர்களுக்கு ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவராகவும் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் sengottaiyan இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்னொன்னு, he brings a lot of experience. கிட்டத்தட்ட 50 வருட திராவிட அரசியல் அனுபவத்தை திரு sengottaiyan அவர்கள் தவெகவுக்கு கொடுக்க போகிறார். அவர் ஒரு பெரிய மாஸ் லீடர் இல்லை, அவருக்கான பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இல்லைங்கிறது 100க்கு 100 உண்மை. இருந்தாலும் கூட பெர்செப்ஷன் வைஸ் sengottaiyan அவர்களுடைய இண்டக்ஷன் இன்டு the TVK அது டிவிகேவுக்கு ஒரு பெரிய பூஸ்டாக தான் பார்க்க வேண்டும். வேற இதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. விஜய் கட்சியில் சேருவதால் செங்கோட்டையனுக்கு ஏதாவது பலன் இருக்கிறதா என்று கேட்டீர்கள் என்றால் அந்த கேள்விக்கான விடை நமக்கு கிடைப்பதற்கு தேர்தல் நடக்க வேண்டும். தேர்தலில் sengottaiyan அவர்கள் வெற்றி பெறுவாரா, வெற்றி பெறப் போகிறாரா அப்படிங்கிற அந்த விஷயங்களை பொறுத்துதான் பதில் இருக்கும். ஆனால் விஜய் கட்சிக்கு இதனால் பலமா என்று கேட்டால் நிச்சயமாக இன்றே சொல்ல முடியும், நிச்சயமாக ஒரு பலம். அவருக்கு ஒரு பெரிய பூஸ்டா sengottaiyan அவர்கள் இருப்பார்கள். இன்னொன்னு, இன்எக்ஸ்பீரியன்ஸ் பாலிட்டிஷியன்ஸ் வச்சுக்கிட்டு உங்களால கட்சி நடத்த முடியலன்னு சொன்னவங்களுக்கு தக்க பதிலடியாக sengottaiyan அவர்களுடைய இண்டக்ஷன் இருக்கும்.
சிவப்ரியன், அதிமுகவை ஒருங்கிணைப்பதுதான் செங்கோட்டையனுடைய திட்டம் என இருந்தது. இந்த சூழல்ல செங்கோட்டையன் தவெகவில் இணைவது என்பது அந்த ஒருங்கிணைப்பு திட்டம் தோல்வி அடைந்ததா எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது வந்து நடக்காதுங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. திரு டிடிவி தினகரன் அந்த ஒருங்கிணைப்பு நடக்காது என்பதனால்தான் அவர் கட்சியை கலைக்க விரும்பவில்லை. இன்னொன்று, இபிஎஸ் அவர்கள் கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய எந்த கூட்டணியிலும் நான் சேர மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப பகிரங்கமாக திரு டிடிவி தினகரன் அவர்கள் கூறி வருகிறார். ஸோ இப்ப செங்கோட்டையனுக்கும் அது புரிஞ்சிருக்கு. ஆக்சுவலா செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து அந்த இணைப்பு அப்படிங்கிறது வந்து அவரோட ஐடியா கிடையாது. அது வந்து பிஜேபியோட ஐடியா. பிஜேபி வந்து இவரை வந்து ஒரு நான் கான்ட்ரவர்ஷியல் லீடரு, இவரை வச்சு கொங்கு மண்டலத்திலிருந்து வருகிறவர், இவரை வைத்து ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடலாம்னு விளையாடினாங்க. அந்த விளையாட்டில் வழக்கம் போல இபிஎஸ் அவர்கள் பிஜேபியை தோற்கடித்து விட்டார். ஸோ பாஜகவை நம்பி சென்ற செங்கோட்டையன் அவர்கள் நடு காட்டில் விடப்பட்டார். அதனால அவர் வந்து வேற வழி இல்லை, நமக்கு இனிமே அதிமுக ஒருங்கிணைப்புலாம் நம்மளால பண்ண முடியாது, அரசியல் வாழ்க்கையில் அரசியலில் இருக்க வேண்டும் என்றால் வேற கட்சிக்கு போகணும். திமுகவா தாவேக்காவுன்னு பார்க்கும் பொழுது திமுகவுக்கு சென்றால் அவர் வந்து மற்ற தலைவர்களோடு 10ஓடு 11ஆக இருப்பார். தவெகவில் அவருக்கு வந்து ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளரோ இல்ல விஜய்க்கு அடுத்த இடத்துல அவரை வைப்பாங்க. ஸோ இப்ப மேடைகள்ல வந்து விஜய் அவர்கள் பேசுவதற்கு சற்று முன்னர் அவரை பேச வைப்பாங்க. விஜய் அவர்கள் அவரை கைகூப்பி வணங்குவார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறதுனால அவர் தவெகவுக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது வந்து சாத்தியப்படுற விஷயமா எனக்கு தெரியல ஒரு பத்திரிகையாளரா.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு சிவப்பிரியன்.